பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விஜய் மீது எந்த கேஸ் போட்டாலும் நிற்காது எனவும், விடுதலை சிறுத்தைகள் நிறைய பேர் வேறு கட்சிக்கு மாறிக்கொண்டு இருப்பதால் கட்சித் தலைவர் திருமாவளவன் வயிற்றெரிச்சல் பட்டு வாய்க்கு வந்தபடி பேசிக்கொண்டு இருப்பதாகவும் கூறினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரச்சாரத்தில் கரூர் போல சம்பவம் நடந்தால் திருமாவை கைது செய்ய முடியுமா எனவும் கேள்வி கேட்டார்.
கரூர் சம்பவத்துல வந்து திமுக ஒருதலைபட்சமாக வந்து அடைக்கலம் கொடுக்கப்படுது, பாஜக அடைக்கலம் கொடுக்கறதா சொல்லப்படுறாங்க.
அது ஒண்ணு. இது நான் பதில் சொல்றேங்கண்ணா, நீங்க கேளுங்கண்ணா.
இரண்டாம் கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதற்கு ஆதரவாகவும் பேசுறாங்க.
ஆனா
அவர் விஜய் வந்து எங்க கூட வரணுங்கிறத பேசுறாங்க. அது கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அண்ணா நீங்க கேட்ட ரெண்டு சைட் சொல்லிடுறேங்கண்ணா.
அதே மாதிரி கரூர் விவகாரத்துல தமிழக அரசு ஒருதலை பட்சமாக செயல்படுதுன்னு சொல்லி தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் சொல்லி வேல்முருகன் ஒரு கருத்து.
அண்ணா, கரூர் விவகாரத்தை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திரு விஜய் அவர்கள் மீது வழக்கு போட்டு அக்யூஸ் நம்பர் ஒன் அப்படின்னு அது கேஸே நிக்காதுங்கண்ணா. கொஞ்சமாவது சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க, அவங்க நீங்க புக்கே பண்ண முடியாது. அல்லு அர்ஜுனுடைய கேஸ் ஹைதராபாத்ல இதே தான் ஆச்சு, அதே தான் நடக்கும். சும்மா இவங்களுடைய அரசியல் ஆசைக்காக கைது பண்ணலாம், ஒரு இரவு சிறையில வைக்கலாம், அடுத்த நாள் பெயில் கிடைச்சு பத்து மணிக்கு வெளியே வந்துருவாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடுகின்ற ஆட்டத்திற்கு சமம். இன்னைக்கு அரசு உறுதியா இருக்கிறாங்கன்னா யாரு தவறு செய்தார்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் ஆரம்பித்து டிவிகே கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் யாராச்சும் இருக்கிறாங்க, பர்மிஷன் வாங்கினவங்க, அவங்க பக்கம் தப்பு இருக்கா அவங்க, அதே போல அதிகாரிகளும் கூட பர்மிஷன் கொடுத்தவங்க சரியா கொடுத்தாங்களான்னு, இவங்க தான் சம்பந்தப்பட்டவங்க. நிகழ்ச்சி அனுமதி கிடைத்த பிறகு நீங்க யாரை வேணாலும் கூப்பிடலாம். ஏன் முதலமைச்சர் போகக்கூடிய நிகழ்ச்சி எத்தனையோ இந்தியாவில் நடக்குது. அப்ப ஒரு ஒரு பர்மிஷனும் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்குமாங்கன்னா தெரிஞ்சிருக்காது. பிரதமர் வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. நம்பிக்கையில வர்றாங்க. அதனால அடிப்பு முதல்ல இருந்து சொல்லுகின்றேன், தமிழக வெற்றி கழகத்தின் மீது தவறு இருக்கா? தவறுகள் இருக்கு. சில விஷயத்தை சரியா அவங்க செஞ்சிருக்கணும். ஆனா விஜய் அவர்களை வந்து குற்றவாளியா நீங்க மாத்தினா முடியவே முடியாதுங்க, அது வாய்ப்பே இல்லை. அதனால அது அரசியலுக்காக சில பேர் பேசுறாங்க. அதனால திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர். நாளைக்கு திருமாவளவனுடைய கட்சியில இதே போல நடந்திருந்தாலும் கூட நடக்கக்கூடாது. ஒருவேளை நடந்திருந்தாலும் கூட அப்போ நான் திருமாவளவன் அண்ணுக்கும் டிஃபெண்ட் பண்ணுவேன். காரணம், அவர் மீது போய் கைது பண்ணுவீங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தான் பொறுப்புன்னு இல்லைங்கண்ணா, ஆர்கனைசர்ஸ் பொறுப்பு. அதனால் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு பாக்குறாரு, அவருடைய கட்சியிலிருந்து பெரும் அளவுல மக்கள் வெளியேறுவதை கண்கூட அவங்க பாக்குறாங்க, வேறு வேறு கட்சிக்கு போறாங்க. அந்த எரிச்சல்ல மட்டும்தான் திருமாவளவன் அவர்கள் வயிற்று எரிச்சல்ல அவர் வெளியே வந்து திடீரென்று விஜய் அவங்கள பத்தி தாக்குறதோ மத்திய அரசின் மீது தன்னுடைய விமர்சனத்தை கடுமைப்படுத்தி இருப்பதோ அப்படித்தான் நான் பாக்குறேங்கண்ணா. இரண்டாவது, அண்ணன் கேட்ட மாதிரி நாங்க யாருமே எங்க தமிழக வெற்றி கழகத்தையோ திரு விஜய் அவர்களையோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு கிடையாதுங்கண்ணா. நியாயத்தை நியாயமா பேசுறோம். தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியால் நசுக்கப்படும் பொழுது நாங்க கருத்து சொல்றோம். திரு தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஷயத்துல நசுக்க பாக்குறாங்க, நடவடிக்கை எடுங்க. தலைவர்களை நசுக்க பாக்குறாங்க, கருத்து சொல்றோம். அதற்காக நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றோம், கூட நிற்கிறோம், நாங்க எல்லாம் பேசுறோம், அதெல்லாம் அப்பாற்பட்ட கருத்து. இன்னைக்கு இவங்க போட்டிருக்கிற எஃப்ஐஆர்லயே திமுக நடவடிக்கை எடுக்கல, இவங்க போட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கல.
அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜென்சி ரெவல்யூஷனை பத்தி பேசுறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகத்திற்கு அடைக்கலம் கொடுக்கறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்கண்ணா? நீங்க கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க, எஃப்ஐஆர் ரெண்டு நீங்க போட்டிருக்கிறீங்க, நீங்க போட்ட எஃப்ஐஆர்லயே நீங்க நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத பொழுது எங்களை பற்றி கை காட்டி நாங்கள் அடைக்கலம் கொடுக்கின்றோம் என்று சொல்வது அபத்தமாக இருக்கிறது.
சார், உங்களுடைய பேரை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது உங்களை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆனா நான் பல இடத்துல வந்து சமீபத்துல மதுரையில் இதே மாதிரி ஒரு விஷயம் ஆச்சுங்கன்னா அன்னைக்கே நான் கூப்பிட்டு வார்ன் பண்ண, அதை பண்ணாதீங்க தயவு செஞ்சுன்னு. அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை காவல்துறை இருக்கிறாங்க. அதனால கட்சி நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், நம்முடைய கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான கட்சி, வேறு விதமான கட்சி இது. நமக்கும் மற்ற கட்சிகளுக்கும் வித்தியாசம் இருக்கு, பார்ட்டி வித் டிஃபரன்ஸ். ஆனால் நேற்று முதன் முதலாக காவல்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றேன். அதனால் காவல்துறை நேற்று அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர் ஐயாட்டையும் சப் இன்ஸ்பெக்டர் அவங்கள்ட்டையும் தொலைபேசியில் நான் பேசினேன். ஐயா, நீங்க ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா ஆழத்துக்கு போகணும், யாராக இருந்தாலும் நீங்க விடக்கூடாது, நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அதனால் இதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்த தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், தொலைக்காட்சி நண்பர்கள் தான் இதை என் கவனத்துக்கு கொண்டு வந்தீங்க, அண்ணா அந்த மாதிரி இருக்கு, அவங்க சமூக வலைதளத்துல போட்டிருக்காங்கன்னு. இந்த சம்பந்தப்பட்ட மூன்று பேர்த்துல ஒருவர் கட்சியில ஒரு கட்சியில் இருக்காங்க பொறுப்புல, நான் அதிகமா அவங்களை சந்திச்சது கூட கிடையாது. அதே போல அந்த சம்பந்தப்பட்ட நபர் யாரு வீடியோ போட்டிருக்காங்களோ அவங்களையும் நான் அதிகமா பார்த்ததில்லை, எனக்கு தெரியாத அவங்கள. அதனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் அவங்களுக்கு ஏதாச்சும் மன உளைச்சல் ஆகியிருந்தாலும் கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா பாவம் அவங்களே வந்து வீட்டுல வந்து அவங்களுடைய அண்ணனை இறந்து இழந்துட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பணத்துல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதனால் இது நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு இருந்தும் காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் பண்ணட்டும், யார் நிச்சயமாக இதுல உடந்தையாக இருக்கின்றார்களோ கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அதனால் தான் முதன் முதலாக என்னுடைய லெட்டர் பேர்ல நானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேங்க.
மணிப்பூர்ல மணிப்பூர்ல நிறைய பேர் இறந்தாங்க.
ஆமாங்க அண்ணா. ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்து கொள்வது மகிழ்ச்சி தான். காரணம், இது மத்திய அரசுல இருந்து வரணும், நியாயமா வரணும். வரும்பொழுது நாம் பேசிக்கொள்வோம் அண்ணா. ஏன்னா மத்திய அரசுல நிதின் கட்கரி அவங்க இன்னைக்கு குறிப்பா பல இடத்துக்கு அவங்களே நேரடியா போறாங்க, பல இடத்துக்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இதில் அரசியல் செய்ய விரும்பவில்லை. மக்களுக்கு தெரிந்தால் போதும். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல மத்திய அரசு நிறைய பணம் நாம கொடுத்திருக்கோம். அமித்ஷா அவர்கள் அடிக்கல் நாட்டு விழாவை அவங்க செஞ்சாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். முதலமைச்சராக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் தானே, மக்களுக்கு பயன்பாட்டுக்கு தானே கொண்டு வர்றாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் இதை திறந்து வைப்பது உள்ளபடியே எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அதனால் முதலமைச்சருக்கும் இது மக்களிடம் சொல்லும் பொழுது சொல்லட்டும், மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த பாலத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் பெரிய பாலம், சவுத் இந்தியால மூன்றாவது பெரிய பாலம், பத்து புள்ளி மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய பாலம். நிச்சயமாக கோயம்புத்தூர் மக்களுடைய டிராபிக் சிக்னலை இந்த பாலம் பெருமளவில் அது போக்கும். அதனால் நாங்கள் இதில் அரசியல் செய்ய விரும்பவில்லை. மக்களுக்கான திட்டம் மக்கள் பயன்பாட்டிற்கு வேகமாக வரணும், ஒரு நாள் கூட தாமதமாக கூடாது என்று பார்க்கின்றோம்.
மணிப்பூர்ல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, உத்தரப்பிரதேச கும்பமேளா நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதுல எல்லாம் காட்டாத அக்கறை பாஜக இந்த விவகார கரூர் விவகாரத்துல ஒரு குழு அமைச்சு இவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க.
இதுல அரசியல்
ஐயா, நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரத்தில் அதை பத்தி பேசினாங்க. நம்முடைய ஸ்டாலின் ஐயாக்கு நான் சொல்ல விரும்புறேன், ஐயா நீங்க கனிமொழி அம்மாவை இந்தியால எங்கேயுமே நீங்க அனுப்பலையா? ஹத்ராஸ்க்கு நீங்க அனுப்பல? இல்ல ஸ்டாலின் ஐயாக்கு நான் தெரியாம கேட்கிறேன். உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கள் யாரும் போகல. கனிமொழி அவங்க போகலின்னு முதலமைச்சர் அவங்க நெஞ்சில கை தொட்டு கை வச்சு சொல்லட்டும். கனிமொழி அவர்கள் போகும் பொழுது போனது தப்புன்னு நாங்க சொன்னோமா? போகட்டும், பார்க்கட்டும், அவங்க கருத்தை அவங்க சொல்லட்டும். ஹத்ராஸ்ல என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்லட்டும். அதை முதலமைச்சர் செஞ்சார் இல்லைங்களா? முதலமைச்சர் எதிர்க்கட்சியாக பத்தாண்டு காலம் தமிழகத்தில் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பி குழு எங்கேயுமே போகலையா? போனாங்க. போகட்டும், பார்க்கட்டும், செய்யட்டும். அதே தான் இன்னைக்கு தமிழகத்துல வந்திருக்கக்கூடிய என்டிஏ குழு. அவர்களுக்கு உரிமை இருக்கு வர்றக்கு. அவங்க பாக்குறாங்க, நிறைகுறைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அதை முதலமைச்சருக்கு நேரடியாக அனுராக் தாக்கூர் அவர்கள் ஒரு கடிதம் மூலமா எழுதியிருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை பத்தி எனக்கு தெரியாதுங்க, அது தேசிய தலைவர்கிட்ட எப்ப கொடுத்திருக்காங்கன்னு. ரிப்போர்ட் அளித்த பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு அந்த சாராம்சத்தை நாங்க கொடுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வந்தது பார்த்தது எப்படி தவறாகுங்கன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி, ஆளும் கட்சி, ஆளுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. சிவசேனால இருந்து வர்றாங்க, தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து அந்த குழுல இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் எதற்காக பதறாங்க? நாளைக்கு உங்களை மணிப்பூருக்கு நாங்க அனுப்ப வேண்டாம்னு சொன்னோமா? ஏன் உங்களோட இருக்கக்கூடிய காங்கிரஸ் அங்க போகலையா? ராகுல் காந்தி அவங்க போகலையா? அப்ப ராகுல் காந்திக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? இப்ப முதலமைச்சர் அவர்கள் என்டிஏ தமிழகத்திற்கு வந்தது, இந்த குழு வந்தது தப்புனா, அதே முதலமைச்சர் அவர்கள் மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போனது தப்புன்னு சொல்லட்டும். அவர் இரண்டையும் சொன்னா நியாயமானவர் ஒத்துக்கிறேன். அப்ப ராகுல் காந்தி மட்டும் மணிப்பூருக்கு போனது தப்பா? தப்பில்ல, ராகுல் காந்தி போவதற்கு உரிமை இருக்கு, போகட்டும். அதே நியாயம் தானே எங்களுக்கு. அதே மணிப்பூருக்கு திமுகவுடைய எம்பிக்கள் யாரும் அந்த குழுல போகல, போனாங்க. ஹத்ராஸ்க்கு போனாங்க, கனிமொழி அக்காவே போனாங்க. அதனால் அதை நான் தவறுன்னு சொல்லல, போவதற்கு திமுகவுக்கு உரிமை இருக்குன்னு தான் சொல்றேன். எதற்காக இவர் பயந்து முதலமைச்சராக இருப்பவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தா இருக்குங்க.
தேமுதிக தலைவர் பிரேமலதா திட்டமிட்ட சதி, இது வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
சரி, யாரை தூக்கியிருக்காங்கன்னா?
கரூர் சம்பவம் செந்தில் பாலாஜியை நேரடியாக
ஆனா நான் அந்த கருத்து சொல்ல விரும்பலீங்கன்னா காரணம் எஸ்ஐடி திரு அஸ்ரா கர்க் அவர்கள் தமிழகத்துல ஒரு நல்ல ஒரு அதிகாரி, நல்ல பெயர் வாங்கியிருக்கக்கூடிய அதிகாரி, மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய அதிகாரி, ஐஜி. அவங்க அவங்க தலைமையில எஸ்ஐடி போட்டிருக்காங்க. முழுமையா அதை விசாரிக்கணுங்கன்னா விசாரிக்கட்டும். நாங்க நிறைய கேள்விகள் நாங்க வச்சிருக்கோம். நாங்க தனிப்பட்ட நபர் இது வரைக்கும் நாங்க சொல்லல. செருப்பு எப்படி வந்துச்சு, ஏன் பர்மிஷன் எப்படி கொடுத்தீங்க, அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ஃபெயிலியர் எல்லாம் கேள்வி வச்சிருக்கிறோம். தனிப்பட்ட முறையில திமுக இவங்க திமுக அவங்க நாங்க சொல்ல விரும்பலீங்கன்னா எஸ்ஐடின் மீது நம்பிக்கை இருக்கு, ரிப்போர்ட்டை கொடுக்கட்டும். இன்னுமே நம்ம சிபிஐ போவதற்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை மாண்புமிகு மதுரை உச்ச உயர்நீதிமன்றம் அவர்கள் ஒரு தனிநபர் போட்ட பெட்டிஷனை ஏத்துக்கல. நாளை எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் வந்த பிறகு சம்பந்தப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரு வேண்டுமானாலும் மறுபடியும் உயர்நீதிமன்றத்திற்கு போய் சிபிஐ கேட்கலாம். அதனால் நமக்கு வாய்ப்பு இருக்கிறது, பொறுமையாக இருப்போம். எஸ்ஐடி தமிழ்நாடு அரசு முழுமையாக ஒத்துழைத்து அவங்களுக்கு எஃப்ஐஆர்ல இருந்து எல்லா டீடைல்ஸும் கொடுக்கணும். அதுவரை தனிப்பட்ட நபர்கள் மீது பெயரை சொல்ல நாங்கள் விரும்பவில்லை.
கரூர் சம்பவத்தை கரூர் சம்பவத்தை முன்வைத்து
சரிங்கண்ணா.
ஆனா இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் அவர் சொன்னதை சொன்னபடி செய்யணும். நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம். நீங்க உச்ச நீதி உயர் நீதிமன்றத்தில் சொன்னீங்க எல்லா அரசியல் கட்சி கூப்பிடுறோம், கூப்பிடுங்க, எங்க தலைவர் அதுல பங்கேற்பாங்க, நயினார் அண்ணா அவங்க. அதுல எஸ்ஓபி பத்தி பேசலாம்னு சொன்னீங்க, பேசுங்க. அதன் பிறகு எல்லாரும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கலாம்னு சொன்னீங்க, ஒத்துக்குவோம். அதை முதல்ல செய்யணும். இன்னைக்கு உதாரணத்துக்கு பன்னிரெண்டாம் தேதி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்கள் மதுரையில யாத்திரை ஆரம்பிக்கிறாங்க. தேசிய தலைவர் ஐயா நட்டா அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறாங்க. ஒரு குழப்பம் தான் இருக்கு, பர்மிஷன் கொடுக்குறாங்களா, பிரச்சனை என்னன்னு எல்லாருக்குமே அந்த கிளாரிட்டி தேவை. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நூத்தி எழுபது தொகுதியை தாண்டி போயிட்டு இருக்காங்க. ஒரு குழப்பம், நாமக்கல்ல கொடுக்குறாங்களா இல்லையான்னு. அதனால் முதலமைச்சருடைய கடமை குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாங்க தான் ஏத்துக்கிட்டோமேங்கண்ணா, எஸ்ஓபி போடலாமா ஏத்துக்கிட்டோம். அதுக்காக ஒரு வாரம் பொறுத்திருக்கலாமா பொறுத்திருக்கிறோம், பத்து நாள் பொறுத்திருக்கலாமா பொறுத்திருக்கிறோம், அதுக்காக ஆறு மாசம் பொறுத்திருந்தா எப்படிங்கண்ணா? அதனால முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுங்க, இரண்டு மூன்று நாட்கள்ல எஸ்ஓபி பிரேம் பண்ணிட்டு தமிழக மக்கள் முன்பு வைப்போம். மக்களை ஏத்துக்குவாங்க, பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் ஏத்துக்குவாங்க. அதன்படி எல்லா அரசியல் கட்சியும் நடந்து கொள்வோம். நாங்க எஸ்ஓபி வர்றதே தவறுன்னு சொல்லிங்க, we are ready. அதுக்கு ஒரு அஞ்சு நாள் பொறுக்க சொல்றீங்களா, அதுக்கும் ரெடி. பட் எத்தனை நாள் பொறுத்திருப்பது? எங்க மாநில தலைவர் யாத்திரையே எங்களுக்கு வந்து இன்னைக்கு டேட்ஸ் கன்ஃபியூஷனா இருக்குது, இடம் கன்ஃபியூஷனா இருக்கு. இவ்வளவு குழப்பத்துல ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் எல்லாம் ஒத்துக்கொண்ட பிறகு கூட ஏன் அந்த குழப்பத்தை அவர் ஏற்படுத்தணும்?
இந்த விவகாரத்துல குறிப்பா கரூர் விவகாரத்துல அரசுக்கு எதிராகவும் விஜய்க்கு ஆதரவாகவும் பேசி நரித்தன வேலையை எடப்பாடி பழனிசாமி பாக்குறாரு. இந்த நேரத்துல கூட்டணிக்காக அவரை பேச இருக்கிறாரு அப்படின்னு தினகரன்
திரு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க, என் கருத்து எல்லாமே வச்சோம். அண்ணன் டிடிவி அவர்கள் கருத்து வச்சாங்கன்னா எல்லாமே மக்கள் மன்றத்தில் இருக்கு. அண்ணன் டிடிவி அவர்கள் ஒரு நெருங்கிய நண்பர் எனக்கு. அண்ணன் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி நான் பேசிய சில கருத்துக்கள் கூட அண்ணனுக்கு ஏற்புடையதில்லைன்னு. அது ஓகேண்ணா, அண்ணன் தம்பி இடையில வந்து சில கருத்துக்கள் ஏற்புடையது அப்பப்போ இல்லாமல் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. டிடிவி அண்ணன் மேல மிகப்பெரிய மரியாதை எப்பவுமே நான் தொடர்ந்து வைத்திருப்பேன். ஆனால் அண்ணன் அவர்கள் அந்த கருத்தை என்னை பற்றிய சில கருத்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க, அது அவருடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன், தவறு கிடையாது. எல்லா கருத்துக்களும் மக்கள் மன்றத்தில் இருக்கட்டும்.
சார், இப்போ திரு டிடிவி சார் அவர்களையும் திரு ஓபிஎஸ் அவர்களையும் சந்திச்சு நீங்க பேசக்கூடிய பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, அது உங்க கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய வழிகாட்டல் அனுமதியின் பேர்ல நடக்குதா, இல்ல அது உங்களுடைய?
அடுத்து கொண்டு வரணும். ஆனா கட்சிக்குள்ள என்ன நடக்குது, கட்சி தலைவர்கள் ஒரு ஒருத்தட்ட என்ன சொல்றாங்க, ஒரு ஒருவருக்கு இந்த கட்சியில என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பொது இடத்துல பேச முடியாது இல்லைங்கண்ணா. பத்திரிகை நண்பர்கள் நீங்க யூகிக்கிறீங்க, அது ஓகே. பட் நம்ம கட்சி எப்படி நடத்தணும், எங்க கட்சியில ஒரு ஒருத்தருக்கு என்ன வேலை, எங்கள் வேலை எப்படி செய்யறோம் அப்படிங்கறது நம்ம கட்சிக்குள்ளே விட்டுறலாங்கன்னா, இந்த கட்சியில நாங்கள் எது செய்தாலும் கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். யாரும் தனிப்பட்ட முறையில எந்த வேலையும் செய்ய மாட்டோம். பொறுமையா இருங்கன்னா. எங்களை பொறுத்தவரை தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி ரிஸ்க் நாங்கள் எடுத்திருக்கோம். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உள்ளாட்சி தேர்தல் தனித்து நின்றோம், இருபத்தி நான்கு லோக்சபா தனித்து நின்றோம், இருபத்தி ஆறு கூட்டணிக்கு மறுபடியும் போறோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்கும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலதான் எல்லா வேலையும் செய்யறோம். ஆனால் நண்பர்கள் பொறுத்திருக்க வேண்டும், சரியான நேரத்துல பேசுவாங்கண்ணா.
இந்த கேள்விக்கு இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, நயினார் நாகேந்திரன் தினகரனுக்கு எதிராக பேசுறாரு, ஓபிஎஸ்க்கு எதிராக பேசுற மாதிரி ஒரு பட் ஆனா நீங்க அதுக்கு ஆதரவா
அண்ணா நயினார் அண்ணா எப்பவுமே எதிராக பேசலைங்கண்ணா. அண்ணா அண்ணா இல்லைங்கண்ணா, அது கிளாரிஃபை பண்ணிடலாங்கண்ணா. நயினார் அண்ணா எப்பவுமே எதிராக பேசலைங்கண்ணா. நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்களுடைய தலைவர் அவர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாரை எதிர்த்தும் பேசல. அரசியல் அப்படி நம்ம செய்யவும் கூடாது, செய்யவும் முடியாது, பேசல. எங்களுக்கு பிரின்சிபல் எதிரி, முக்கிய எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். அது எதிர்த்து நயினார் அண்ணா பேசுறாங்க. அதனால அண்ணனுடைய பேச்சுல அது இப்படி சுத்தி வளைச்சு அப்படி வளைச்சு இப்படி வளைச்சு டிடி அண்ணனுக்கு எதிராக பேசினாங்க, ஓபிஎஸ் அண்ணனுக்கு எதிராக பேசினாங்க அப்படிங்கிற கருத்து எனக்கு ஏற்புடையதல்ல. எப்படி இருந்தாலும் கூட அரசியல்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், இப்ப இந்த வார்த்தையை கருத்து வேறுபாடுகள் பயன்படுத்துவோம். அந்த மாதிரி இருந்தாலும் கூட அதெல்லாம் சரி பண்ணி முன்னாடி கொண்டு போய்க்கலாங்கண்ணா.
இந்த மாநில தலைமையில மாநில தலைமையில இந்த கருத்து வேறுபாடுகள், அதாவது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, தலைவருக்கு ஒரு கருத்து, நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கருத்து இருக்கும்போது அது கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்படும்.
அண்ணா பின்னாடி கேட்டீங்க, யாருக்கு எந்த கருத்து வேறுபாடு இல்லைங்கண்ணா. எல்லோருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை கருத்து மட்டும் தாங்க இருக்கு.
சார், ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு வந்து பரவலா நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு விலைவாசி குறைச்சது பண்டிகை காலங்கள்ல. இருந்தாலும் தொழில் நகரான கோவையில எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் ஜாப் ஒர்க்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கை ஐந்து சதவீதமா பன்னிரெண்டுல இருந்து ஐந்து சதவீதமா குறைக்கணும்னு கேட்டிருந்தாங்க ரொம்ப வருஷமா. ஆனா ஐந்துக்கு பதிலாக பன்னெண்டுல இருந்து பதினெட்டு கொண்டு போயிட்டாங்க. சோ அதை பத்தி நீங்க மத்திய
நான் நம்முடைய நிதி அமைச்சர் அவங்ககிட்ட ஆல்ரெடி இந்த ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்கண்ணா. சென்னையில சந்திச்சு கொடுத்தாங்க, இங்க வரும்பொழுதும் கொடுத்தாங்க கோயம்புத்தூர் விமான நிலையத்துல. கொஞ்சம் பொறுத்திருப்போம், கொஞ்சம் பொறுத்திருப்போம்.
அண்ணாமலை சந்திச்சது அண்ணாமலை
நியாயமான கோரிக்கை தான் அண்ணா. அண்ணா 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 ஒரே நிமிஷம்
வந்து அமைச்சராகலாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
அண்ணா. நான் இப்பதான் கேட்கறீங்க அண்ணா, ரியல் டைமா இருக்கிறீங்க, நான் பார்த்துட்டு நான் பேசுறேங்கண்ணா.
அமித்ஷாவை நீங்க
அண்ணா நான் கட்சியில வந்து யாரை பார்த்தேன், எதுக்கு பார்த்தேன், எங்க பார்த்தேன் அது வேண்டாங்கண்ணா. நான் இந்த கட்சியினுடைய தொண்டன். எது செய்தாலும் கூட இந்த கட்சியினுடைய நன்மைக்காக மட்டும்தான் செய்வோம். சரியான நேரத்தில் நம்ம பேசுவோங்கண்ணா.
களத்துல அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப செஞ்ச வேலையை இப்ப வெறும் அறிக்கை போர் மட்டுமே அறிக்கை மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறாருங்கிற விஷயத்துக்கு எப்படி சார்
யார் சொல்றாங்கண்ணா அப்படின்னு? அண்ணா அதே மாதிரி இருக்க முடியாது இல்லைங்கண்ணா.
விமர்சனங்கள்?
தலைவர் இருக்கும் பொழுது அவருடைய வேலை அவங்க செய்யறாங்க. எனக்கு ஆர்கனைசேஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் இல்லைங்கன்னா, அமைப்பு சார்ந்த வேலைகள் எதுவும் இல்லை. வேலை பளுவு மிக மிக அதிகமாக குறைந்திருக்கிறது. அதனால தான் என்னுடைய சமுதாய பணி, அரசியல் பணியோடு நிறைய வேறு வேறு பணியும் செய்யறேன். அதை செஞ்சாலும் விவசாயம் பண்ணாலும் பத்திரிகை எழுதுறீங்க, வேற பண்ணாலும் எழுதுறீங்க. எனக்கு அதிக நேரம் கிடைத்திருக்கிறது சில வேலைகள் செய்வதற்கு. அதை நான் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். எப்பவுமே ஃபிஃப்த் கியர்ல வண்டி ஓட்ட முடியாதுங்கன்னா இன்ஜின் சீஸ் ஆயிரும். நாலு வருஷம் ஃபிஃப்த் கியர்ல ஓட்டிட்டோம், இப்போ செகண்ட் கியர்ல ஓட்டிட்டு இருக்கேன். இன்ஜின் நல்லா ஓடுது. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா ஓட்டுனா
அப்படியே இந்த புதிய கட்சி புதிய கட்சி ஆரம்பிக்க சார் புதிய கட்சி ஆரம்பிக்க போறேன்னு ஒரு உண்மை வந்திருக்கு. அந்த கட்சி
ஆனா ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொல்றேனே, நீங்க தான் வந்து பிள்ளையார் சொல்லி போடணும். அண்ணா எந்த அண்ணா அண்ணா
சார் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லும் போதே ஒரு ஒரு
அண்ணா அண்ணா நிறைய பேசிட்டோம், அப்புறம் பேசுவோம். Thank you Anna. Supreme court தான் பேசுவோம் madam. Thank you thank you Anna, thank you.